இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கின ஜாமான் தான். எது எதெல்லாம் விலை கம்மியோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. நீங்களும் இது போல் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஆன்லைன்லாம் விலை கூட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, நிறைய பேர் விலை கம்மியாகவே இருக்குது. நீங்கள் மாச ஜாமான் வாங்கக்குள்ள இது போல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பர் மார்க்கெட்லாம் போனால் என்ன ரேட் போட்டிருக்கோ அதே ரேட்டுக்கு தான் தருவாங்க. இந்த ஆன்லைனில் விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த முஸ்லி வந்து 549 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நான் வாங்கின ரேட்டு வந்து 259 ரூபா. இந்த பாத்திரம் விளக்குற ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, 160 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நான் வாங்கின ரேட்டு வந்து வெறும் 71 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த யார்லி பவுட்ரு வந்து 250 ரூபா போட்டிருக்கு. நான் வாங்கின ரேட்டு வந்து வெறும் 178 ரூபா தான் இந்த யார்லி பவுட்ரு. அதுவுமே ரொம்ப கம்மியாகவே இருந்தது. இந்த டீ தூளும் அப்படி தான் 145 ரூபா போட்டிருக்கு. நான் வாங்கினது வந்து வெறும் 117 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த டீ தூள் டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்குது. நான் அடிக்கடி வாங்கி யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேஸ்ட்டு வந்து 250 ரூபா போட்டிருக்கு. நான் 183 ரூபாய்க்கு வாங்கினேன். சென்சோடைன் ஜெல் பேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த 5 லிட்டர் ரின் கூட வெறும் 375 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். 5 லிட்டர் இது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் வாங்கி பயனடைஞ்சிக்கோங்க. Thank you.